பேருந்தில் ஏறுகிற வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் நாம் அதை பயன்படுத்திக் கொள்ளணும். என்னவா பிரைம் மினிஸ்டர் ஆவதற்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வரும்னா நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இவர்கள் பொதுக்கூட்டங்களில் பேசியவர்கள் தான் அமைச்சர் பெருமக்கள். அதால இவங்களுக்கு வந்து ஆசை வந்து இருக்கலாம் சார். ஆனா இவர்களுக்கு என்னன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்படி பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொகுதிகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஊப்பியில இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகள் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க நம்ம மக்கள் தொகை கணக்கிடும் போது ஊப்பி வந்து நம்மளை மாதிரி மூணு மடங்கு அப்படிங்கிற போது அது சராசரி அப்படித்தானே இருக்கும். சரி, இப்போ நீங்கள் முப்பத்தி ஒம்பது பேர் இருக்கிறீங்க, இல்லை நாற்பது பேர் இருக்கீங்க, என்னத்தை கீச்சிட்டீங்க எங்களுக்கு? ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபா வந்து மத்திய அரசு வந்து புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தினாதான் பணம் தருவோன்றதுக்காக ஒரு நாற்பத்தி ஓராயிரம் கோடி ஒதுக்குற நீங்கள் நாற்பத்தி ஓராயிரம் கோடியை ஒதுக்கிட்டு ரெண்டாயிரம் கோடி வரல, அதால் தான் நாங்கள் சம்பளம் தர முடியல அப்படிங்கிற நிலையில் தானே இங்கே இருக்கிறீங்க. இந்த நாற்பத்தி ஒம்பது பேரும் போய் பார்லிமெண்ட்ல பேசுறது இல்லை, எங்கேயாவது ஒரு மூத்திர சந்து முட்டு சந்தில் எனக்கு பணம் தரல பணம் தரல பணம் தரலன்னு பேசுறீங்களே. அப்போ நீ வந்து முப்பத்தி ஒம்பது பேர் இருந்தான்னா ஒம்பது பேர் இருந்தான்னா. இன்னொரு வருத்தமான செய்தி தெரியுங்களா? இந்திய அளவில் இப்போ வந்து இந்த புள்ள பத்துக்கிறது மகப்பேறு விஷயங்கள் வந்து கணக்கெடுத்தாங்க சார். அதில் நம்ம பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்கிறோம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் புள்ள பத்துக்கிற விஷயம் பதினோரு சதவீதம் நம்மால் மொக்கையாயிட்டான். எப்படி ஆனா எல்லாம் சரக்கை போட்டான் சார். சரக்கும் வந்து ஒரு மானங்கட்ட சரக்காக தான் இங்கே இருக்கு. இதை உணர்ந்த அரசு எக்மூர்ல இவங்களா ஒரு ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலில் திறங்குறாங்க. வெறும் நீ வா, உன்னை புள்ள பத்துக்கிற தகுதியா நான் மாற்றி விட்றேன். புள்ள பத்துக்கிற தகுதியோடு இருந்தவனை ஃபீஸை பிடிங்கிட்டு நீ வா நான் உனக்கு ஃபீஸை போட்டு விட்றேன் அப்படிங்கிறது எப்படி சரியா இருக்கும்?
Realone Voice நண்பர்கள் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தமிழக முதலமைச்சர் mk stalin தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம், அறுபத்தி மூன்று கட்சிகள்ல ஐம்பத்தி எட்டு கட்சிகள் இதுல கலந்துகிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புரட்சி தமிழகம் கட்சி, புதிய நீதி கட்சி, இந்த ஐந்து கட்சிகள் கலந்துக்கல. இதுல குறிப்பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மத்திய அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது தென்னிந்திய எம்பிக்கள் நடவடிக்கை குழு அப்படின்னு சொல்லி ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டம், இந்த எம்பிக்களுடைய தென்னிந்திய எம்பிக்கள் நடவடிக்கை குழு, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இது இன்னும் நடைமுறைக்குப்படுத்தப்பட்டு அங்கே வந்து ஒரு குழு போடுவாங்க. அதாவது பாராளுமன்ற நிலைக்குழு மாதிரி இதை வந்து தீர்மானிப்பதற்கு ஒரு குழு போடுவாங்க. அந்த குழுவில் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு அஞ்சு எம்பி இருப்பாங்க, அஞ்சு எம்எல்ஏ இருப்பாங்க. அவங்கெல்லாம் கலந்தாலோசித்து பேசி தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து நம்ம புதிய பாராளுமன்றத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி தொண்ணூறு எம்பிக்கள் அமர்வதற்கான சீட்டு இருக்குன்னால அப்போது இந்த ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது உயரப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். சார், இதில் பேசிக்கலாக இப்போ வந்து இப்போ இருக்கிற நம்ம ஐநூற்றி நாற்பத்தி மூணு இது எப்படி டெரைவ் பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அந்த கணக்கெடுப்பு படி இத்தனை சீட்டு, இத்தனை மக்கள் தொகைக்கு ஒரு எம்பி அப்படின்னு எடுக்கிறாங்க. இன்றைக்கி இவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படி பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில், அதாவது தென்னிந்தியாவில் இந்த மக்கள் தொகை இன்க்ரீஸ் இருக்குல்ல, அதில் தனிநபர் வந்து புள்ளை பெற்றுக்கிற விஷயம் அந்த விஷயங்கள்லாம் ஒன்று புள்ளி மூணு சதவீதமாக இருக்குது. அதாவது வீட்டுக்கு ஒருத்தன் ஒன்றரை அந்த மாதிரி ஆவரேஜாக வருது. ஆனால் வட இந்தியாவில் வந்து மூணு புள்ளி ரெண்டுலேருந்து மூணு புள்ளி அஞ்சு வரைக்கும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூணு பிள்ளை நாலு பிள்ளை பெற்றுக்கிறான். அதால் அவனுக்கு வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதால் இது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி பிரிக்கப்பட்டால் அவர்களுக்கு தொகுதி அதிகமாக போயிடும். நமக்கு நாம் வந்து ஏதோ குடும்ப கட்டுப்பாடு சிஸ்டத்தை நாம் வந்து நடைமுறைப்படுத்திட்டோம், அதால் நமக்கு தொகுதிகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இன்றைக்கி ஒரு பிரச்சனையை கிளப்பி போட்டிருக்காங்க. இது வந்து ஆந்திராவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி அவர்கள் சொன்னது. பட் ஆனால் தென்னிந்திய தென்னிந்தியாவில் இது குறைக்கப்படும் அப்படின்லாம் அவங்க சொல்லலை. சட்டம் சொல்லுது, நீங்கள் சட்டத்தை இப்போ நம்ம திருத்தணும். ஏற்கனவே வந்து இந்த மறுசீரமைப்பு வந்து அந்த எழுபத்தொன்று கணக்கெடுப்புக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மாவர் ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகள் தள்ளி வச்சாங்க, வாஜ்பாய் அவர்கள் ஒரு இருபத்தைந்து ஆண்டு தள்ளி வச்சார். அன்றைக்கெல்லாம் பார்லிமெண்ட் இல்லை, இந்த பழைய பார்லிமெண்ட் இருந்தது. இன்றைக்கி அது திட்டமிட்டு ஒரு புதிய பார்லிமெண்ட் கட்டப்பட்டிருக்கு. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல்ல வந்து காஞ்சிபுரம் மாவட்டம்னு ஒன்று இருந்தது. காஞ்சிபுரத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருந்தது. சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி கூட காஞ்சிபுரம் கலெக்டரேட்டுக்கு தான் வந்து மக்கள் போக வேண்டிய நிலை இருந்தது. அப்போது ஒரு ஒரு வரையறை வச்சாங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே அந்தந்த ஈஸியாக ரீச்சபுளாக இருக்கணும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்னு ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கட்டி மாவட்டத்தை பிரித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை நிறுவுறாங்க. அப்போ அது எப்படி சரியாக இருக்கும்? அப்போது இது தவறுன்னா அதுவும் தவறு. இவர்களுக்கு என்னென்னா, இப்போ இந்த ப மக்கள் தொகை கணக்கெடுப்படி பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு தொகுதிகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. யூபியில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி தொகுதிகள் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் நம்ம மக்கள் தொகை கணக்கிடும் போது யூபி வந்து நம்மளை மாதிரி மூணு மடங்கு அப்படிங்கிற போது அது சராசரி அப்படி தானே இருக்கும். அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. ஏற்கனவே வந்து இந்தியாவை ஆள்வது யாருன்னா யூபியில் யார் வந்து வந்து அதிகம் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்தியாவை ஆள்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே சொல்லுவாங்க. இதற்கிடையில் திரும்பவும் வந்து இந்த மறு தொகுதி மறுசீரமைப்பில் யூபியில் கொஞ்சம் அதிகம் இடங்கள் கூடிச்சுன்னா அப்போது தென்னிந்தியா பாதிக்கப்படும்ன்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. அது ஓரளவுக்கு உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா எத்தனை எம்பிக்கள், சரி இப்போ நீங்கள் முப்பத்தி ஒம்பது பேர் இருக்கிறீங்க, இல்லை நாற்பது பேர் இருக்கீங்க, என்னத்தை கீச்சிட்டீங்க எங்களுக்கு? ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற கோடி ரூபா வந்து மத்திய அரசு வந்து புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்துகிறாதான் பணம் தருவோன்றதுக்காக ஒரு நாற்பத்தி ஓராயிரம் கோடி ஒதுக்குற நீங்கள் நாற்பத்தி ஓராயிரம் கோடியை ஒதுக்கிட்டு ரெண்டாயிரம் கோடி வரல, அதால் தான் நாங்கள் சம்பளம் தர முடியல அப்படிங்கிற நிலையில் தானே இங்கே இருக்கிறீங்க. இந்த நாற்பத்தி ஒம்பது பேரும் போய் பார்லிமெண்ட்டில் பேசுறது இல்லை, எங்கேயாவது ஒரு மூத்திர சந்து முட்டு சந்தில் ஆ எனக்கு பணம் தரல பணம் தரல பணம் தரலன்னு பேசுகிறீங்களே. அப்போ நீ வந்து முப்பத்தி ஒம்பது பேர் இருந்தான்னா ஒம்பது பேர் இருந்தான்னா எல்லாம் ஒன்று தான், ஒன்றும் பெருசாக இல்லை. இதன் அடிப்படையில் நம்ம கட்சியில் வந்து இப்போ நாம் வந்து நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்கிறோம். அப்புறம் நாளைக்கு முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் எட்டு பேருக்கு நம்ம வந்து எங்கே திரும்ப உள்ளே சொருவுறதுங்கிற ஒரு அச்சம் இவர்களுக்கு இருக்குது. அதன் அடிப்படையில் சார் எல்லாருக்கும் ஒரு ரூல் போடுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு கிளாஸ் ரூம்னா ஒரு நாற்பது ஒரு இப்போ ஒரு கிளா ஒரு கிளாஸ் பீரியட் இருக்குது, ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் ஒரு கிளாஸ்ன்னு ஆரம்பத்தில் வச்சாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் பார்க்குற செகண்ட் கணக்கில் மாறி போச்சு. ஒருத்தனோட ஒரு கான்சன்ட்ரேட்டிங் அந்த அந்த மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு விஷயத்தை பார்க்குற அந்த நிகழ்வு இப்போ சில வினாடிகளாக குறைஞ்சி போச்சு. அதுக்காக வானா வானா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு கிளாஸ் வைப்போம், ஒரு பீரியட் வைப்போம்னா வைக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இருக்குது இது. இவங்க இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ இதை இவங்க மாற்றுறதுக்கு இல்லை, ஒரு முப்பது வருஷம் இதை தள்ளி போடுங்க திரும்புவோம். ஏன் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்? இப்பயே இன்னொரு வருத்தமான செய்தி தெரியுங்களா, இந்திய அளவில் இப்போ வந்து இந்த புள்ள பத்துக்கிறது மகப்பேறு விஷயங்கள் வந்து கணக்கெடுத்தாங்க சார். அதில் நம்ம பதினோரு சதவீதம் குறைந்திருக்கிறோம். கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளில் புள்ள பத்துக்கிற விஷயம் பதினோரு சதவீதம் நம்மால் மொக்கையாயிட்டான். எப்படி ஆனா இப்போ எங்கேயாவது குடும்ப கட்டுப்பாடு சிஸ்டம் இருக்கா
இப்ப என்ன காரணமா இருக்கும் அந்த குழந்தை பிறப்பு சதவீதம் குறைவதற்கு?
சார்? எல்லாம் எல்லாம் சரக்கை போட்டான் சார். சரக்கும் வந்து ஒரு மானங்கட்ட சரக்காக தான் இங்கே இருக்கு. அது வந்து ஒரு சரக்கு, ஒரு நியாயமான சரக்குக்குரிய பண்புகள் எதுவுமே அதில் இல்லை. ஒரு விஸ்கின்னா விஸ்கிக்கு விஸ்கிக்கு என்னென்ன பொருள் உள்ள இருக்கணும்னு இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. பிராண்டின்னா அதுக்கு உள்ளடக்கம் என்ன இருக்கணுமோ அதெல்லாம் இல்லை. சும்மா வெறும் இவங்க ஊற வச்சு ஒரு எத்தனால் மெத்தனாலை போட்டு ஒரு கலர் பவுடர் போட்டு ஒரு எசன்ஸை ஊற்றி அதை உடனடியாக பாட்டிலில் கொடுத்துட்டு, இப்போ தீபாவளிக்கு வந்து நியூ இயருக்கோ தீபாவளிக்கோ ஒரு டார்கெட் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு நாளில் அதை வந்து ரெடி பண்ணிடுறாங்கல்ல, சும்மா கலர் பவுடரை ஊற்றி. அப்போ எப்படி அந்த சரக்கில் வந்து தரம் இருக்கும்? அது எப்படி உடம்புக்கு நல்லதாக இருக்கும்? ஒரு முழுக்க கெமிக்கல் எப்படி உடம்புக்கு நல்லதாக இருக்கும்? அதால் இவனுக்கு புள்ள பெற்றுக்கிற விகிதம் குறைஞ்சி போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தெல்லாம் நம்ம பூந்தமல்லி ஐரோடில் ஜெமினி கணேசன் மகள் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க. அதுதான் செயற்கை கருத்தரிப்பு மருத்துவமனை.
எங்கே இருந்தெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இருந்து நேராக அங்கே தான் வருவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஊருக்கு ஒன்று வந்துடுச்சு,
ஊருக்கு இல்லை தெருவுக்கு தெரு வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம்.
தெருவுக்கு தெரு வந்துக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. இதை உணர்ந்த அரசு எக்மூரில் இவங்களா ஒரு ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலில் திறங்குறாங்க. வெறும் நீ வா, உன்னை புள்ள பெற்றுக்கிற தகுதியாக நான் மாற்றி விட்றேன், புள்ள பெற்றுக்கிற தகுதியோடு இருந்தவனை ஃபீஸை பிடிங்கிட்டு நீ வா நான் உனக்கு ஃபீஸை போட்டு விட்றேன் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ பதினோரு சதவீதம் இன்றைக்கு வந்து தமிழ்நாடு அந்த பிறப்பு விகிதத்தில் குறைந்திருக்கிறது. இப்படியெல்லாம் சேஷ்டெல்லாம் பண்ணிட்டு எங்கள் மக்கள் தொகை குறைந்திருக்கிறதால் எங்களுக்கு தொகுதிகள் குறைந்துவிடும் என்கிறது எப்படி, அது எப்படி சட்டத்துக்கு எப்படி ஏற்றதாக இருக்கும்? மக்கள் தொகை அடிப்படையில் தான் இது தீர்மானிக்கப்படுகிறது. உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அதில் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இதில் சட்ட சிக்கல்களும் இருக்குது. இவங்க வந்து இவங்க வந்து ஒரு அரசியலுக்காக இதை வந்து பயன்படுத்துகிறார்களோன்னு தான் நம்ம பார்க்க தோணுது.
இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒரு கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. நீங்க மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை வரையறை செய்றீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியையும் மக்கள் தொகை அடிப்படையில நீங்க வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க.
போய் கேளுங்க, கேளுங்க சார், கேட்கறது தானே எம்பி. நான் இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களை கம்பேர் பண்ணும்போது ஊபி மூன்று மடங்கு அதிகம் அப்படிங்கிற போது நீங்கள் போய் கேளுங்க. ஏன் இதை வெளியில கேட்குறீங்க சார்? எல்லா இப்போ எம்பிக்கள் எங்கே பேசணும்?
பார்லிமெண்ட்ல பேசணும்.
பார்லிமெண்ட்டில் தானே பேசணும். ஏன் வெளியில் வந்து பேசுகிற? கர்நாடகாவில் ஒரு எம்பி அங்கே வந்து ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் வந்து கர்நாடகா விளம்பர பதாத அந்த போர்டுகளில் கர்நாடகா மொழி இருக்கணும்னு ஒரு சட்டத்தை போட்டாங்க சார் கர்நாடகா கவர்மெண்ட். அதுக்கு மத்தியிலேருந்து இன்னும் ஒப்புதல் வரல. அதுக்கு ஒரு எம்பி பேசுகிறாரு, நீங்கள் இதுக்கு ஒப்புதல் தரலன்னா கர்நாடகா தனி நாடாக மாற நேரிடும் அப்படி எங்கே பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு ஒரு எம்பி. நம்பூர்காரன் எங்கே தெரியுமா பேசுகிறான்? எங்கேயாவது ஒரு முட்டு சந்தில் நீங்கள் இதே மாதிரியே மத்திய அரசு பண்ணிச்சுன்னா, மத்திய அரசு கூட இவங்க சொல்கிறது இல்லை, இதே மாதிரியே ஒன்றிய அரசு பண்ணிச்சுன்னா நாங்கள் திரும்பவும் தனித்தமிழ்நாடு கோரிக்கை எடுக்க நேரிடும். போங்க, போய் பேசுங்க, பார்லிமெண்ட்டில் பேசுங்க. கர்நாடகா எம்பி பேசினார்ல, அந்த மாதிரி பார்லிமெண்ட்டில் போய் பேசுங்களேன், நாங்கள் தனித்தமிழ்நாடு கேட்க நேரிடும்னு. என்ன சார் இது? அதால் இவருடைய நோக்கம் வந்து மக்களுக்கான நோக்கம் இல்லை. ஏன்னா இவங்க வெளியில் என்ன சொல்கிறாங்க, எம்பிக்கள் குறைந்து விட்டால் நமக்கு ஒதுக்குற நிதி குறையும், நாங்கள் வந்து பல தென்னிந்தியா ஒதுக்கப்படும் அப்படின்லாம் இன்னைக்கு கதை சொல்கிறாங்க. சரி, மக்கள் தொகை அடிப்படையில் தானே எல்லாம் ஒதுக்கப்படும். நான் வந்து நான் வந்து ஐம்பது பேர் இருக்கேன், நூறு பேர் பக்கத்து ரூமில் இருக்கான், நூறு நூறு பொட்டலம் அங்கே தராங்க, நூறு பொட்டலம் அவங்களுக்கு உணவு பொட்டலம் தரீங்க, அதே மாதிரி எங்களுக்கு நூறு பொட்டலம் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? மக்கள் தொகை அடிப்படையில் தான் இதை கேட்க முடியும். அதால் இன்னைக்கு கூட்டப்பட்டிருக்கிற கூட்டம் வந்து ஒரு அரசியலான கூட்டம். அப்பாவுக்கு அவருக்கு என்ன தெரியும்? அவர் பாவம் என்னத்தையாவது ஏதாவது அப்பப்போ தானும் இருக்கிறேன் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லுவார். அதெல்லாம் நம்ம சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இந்த கூட்டத்துல வந்து முதல்வருடைய அனைத்து கட்சி கூட்டத்துல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தான் அங்க கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் தென்னிந்திய எம்பிக்கள் நடவடிக்கை குழு ஃபார்ம் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது எந்த அடிப்படையில்? அதாவது தென்னிந்திய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டம் அப்படின்னா ஓகே, அதில் அனௌன்ஸ் பண்ணுவதற்கான சரியான ஒரு விஷயமா இது இருக்கும். இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் கலந்துக்கிட்டு இருக்காங்க, இதை எப்படி பார்க்கறது?
அதாவது இவங்க ஆதரவை தேடுறாங்களாம். இப்போ சொன்னார்ல நம்ம thirumavalavan கூட, முதல்வர்கள் வைத்த கோரிக்கைக்கு உடனே கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் வந்து ஆதரவு அளித்தார். வேற யார் ஆதரவு அளித்தாங்க? ஓ, இதில் வந்து தென்னிந்திய எம்பிக்கள் குழுன்னு அமைக்கிறீங்கல்ல, காவிரி பிரச்சனையில் அந்த மாதிரி ஒரு தென்னிந்திய எம்பிக்கள் குழு அமைத்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தராத தென்னிந்தியாவில் இருக்கிற கர்நாடகாவில் இருக்கிற அரசை மற்றவர் எல்லாரும் சேர்ந்து வலியுறுத்தி வற்புறுத்தி நாம் ஒன்று மண்ணா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லணும். நீ திராவிடன்ற, கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் திராவிடன்னா செருப்பால் அடிப்பன்றாரு. நமக்கு தண்ணி தரணும்னு இங்கே போராட்டம் வருகிற போது அங்கே வந்து நம்முடைய முதல்வரை பாடையில ஏத்துறான். பாடையில ஏற்றி வந்து செருப்பால் அடிக்கிறான், வந்து இறுதி சடங்கு செய்யறான். ஒருத்தன் கேட்க மாட்டீங்களே. அப்பெல்லாம் நீங்கள் கூட்டணும்ல. கேரளாவில் வந்து முல்லை பெரியார் அணை பிரச்சனை வருது, வருடா வருடம் வருது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு தென்னிந்தியாவை மட்டும் நம்ம வடக்கனை நாம் எதிர்ப்போம், நாம் வந்து தென்னிந்தியர்கள், நாம் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு ஒரு குழு அமைச்சு நமக்குள்ள வருகிற சிறு சிறு பிரச்சனைகள் நாம் பேசி தீர்த்துப்போம் அப்படின்னு நீங்கள் அந்த குழுவை அமைத்திருந்தால், இல்லை அந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தா நீங்கள் மக்கள் நலனுக்காக இருக்கிறீங்கன்னு நாம் வந்து அதை எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து எண்ணிக்கை குறையும். அந்த நிதி வருது, அது வருது, இது வருதுலாம் இல்லை சார், எண்ணிக்கை குறையும். இப்போ வந்து நாங்கள் நாற்பது பேர் வந்து திமுக ஆளுகள் முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்கிறோம். இந்த வரைமுறை வந்தால் முப்பத்தி எட்டா முப்பத்தி ரெண்டா மாறிடும். அதுதான் இவங்களுக்கு சிக்கல். இப்போது இதே மாதிரி ஆலோசனை கூட்டம் எல்லா ஊர்களிலும் போடணும்ல, எல்லா ஸ்டேட்லையும் போடணும்ல, இன்னும் யாரும் போடலையே. அதால இவர்களுடைய தேவைக்காக ஒரு தடவை சொன்னாங்க தெரியுமா, பிரைம் மினிஸ்டருக்கான பேருந்தில் ஏறுகிற வாய்ப்பு நமக்கு கிடைத்தால் நாம் அதை பயன்படுத்தி கொள்ளணும். என்னவா, பிரைம் மினிஸ்டர் ஆவதற்கு ஒரு வாய்ப்பு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வரும்னா நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இவர்கள் பொதுக்கூட்டங்களில் பேசியவர்கள் தான் அமைச்சர் பெருமக்கள். அதால இவங்களுக்கு வந்து ஆசை வந்து இருக்கலாம் சார், ஆனால் யோகம் சிலதுக்கு தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது? அதால் இது முழுக்க முழுக்க சார் தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட சொல்லி பல பேர் வந்து பல சமயங்களில் சொன்னாங்க. அப்போயெல்லாம் கூட்டாமல் இன்றைக்கு கூட்டுவது ஒரு உள்நோக்கம் வாய்ந்த கூட்டம் தான் சார் இது.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.